ஃபாதரே அது பார்த்துருக்காங்களான்னு தெரியல. ஏன்னா இப்போ வந்து அவங்களுடைய பாட்டு டான்ஸ் எல்லாம் வந்து ரசிக்கிற ஜனங்கள் அஹ் சி- இன்னொருத்தங்க ரொம்ப ஆக்டிவா கொஞ்சம் டான்ஸ் ஓவர் ஆயிடுச்சுன்னா அதை கிரிட்டிசைஸ் பண்றாங்க.
சரி,
இது வந்து பாருங்க ஃபாதர்ட்ட இருந்து வந்தது இது அப்படிங்கிற.
அப்பா என்ன சொல்றாங்கன்னா, இப்ப எழும்பி வரக்கூடிய ஆஹ் வர்ஷிப் லீடர்ஸ் எல்லாம் இருக்காங்களே, சிலர் அவங்கள ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ணிடுறாங்களே.
அஹ் சரி சரி. ஆ ஆமா ஆமா.
அப்பா வந்து அதை பத்தி எங்களோட ஒரு நேரம் பேசுறப்ப என்ன சொன்னாங்கன்னா, நாற்பது வயசு அப்பாவுக்கு இருக்கிற காலகட்டத்துல அப்பாவே என்ன சொல்றாங்கன்னா, எனக்கும் நாலு பேர் நம்மளை அப்ரிஷியேட் பண்ணணும், நம்மளை புகழணும், அப்படியெல்லாம் ஒரு ஆரம்ப காலகட்டத்துல இருக்கும்டா தம்பி.
சரி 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 சரி.
அது இல்லாத மனுஷன் யாருமே இல்லை.
ஓகே ஓகே.
நம்ம ஏதாவது பேசினாவோ பாடினாவோ நம்ம ஏதாவது செஞ்சா நாலு பேர் நம்மளை அப்ரிஷியேட் பண்ண மாட்டாங்களா அப்படின்னு இருக்கும்.
சரி சரி. Okay okay.
அது எல்லாருக்கும் இயல்பு.
ம்
ஆனா மக்களே பல சோகத்துல வராங்களே, மக்களே தேவையோட வராங்களே, அப்ப அதுல நம்ம நம்மளை புகழணும்னு எதிர்பார்க்க கூடாது.
ம் ம் ஓகே.
நம்முடைய போக்கஸ் முழுக்க ஜீசஸ் தான்.
ம் ம் ம்
ஜீசஸ் அவங்களுக்கு கொடு. நாளடைவுல கிறிஸ்துவுக்குள்ள வளர்ந்து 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 அவருடைய வார்த்தையை நம்ம உள்வாங்கி உள்வாங்கி நம்ம மைண்ட் ரெனியூவல் ஆகும் பாருங்க.
சரி. ம்
மறுரூபம் அடைகிற அந்த வாழ்க்கை வரும்போது இனி நான் அல்ல கிறிஸ்துவே வாழ்கிறார் அப்படின்னு ஒரு காலகட்டம் வரும்.
ம் ம்
அப்படி வரும்போது யார் என்ன தூக்குனாலும் தாக்குனாலும் புகழ்ந்தாலும் இகழ்ந்தாலும் அது எனக்கு ஒண்ணுமே செய்ய போறது இல்லை.
ம் புரியுது.
அது ஒரு காலகட்டம்.
ஓகே.
அப்படி வரும்போது இப்ப எழும்புகிற லீடர்ஸ வந்து வர்ஷிப் லீடர்ஸ டக்குன்னு நம்ம கிரிட்டிசைஸ் பண்ணிடக்கூடாது.
ஆ சரி. Okay okay.
அவங்களுக்கு ஒரு காலகட்டம் வரும்.
சரி சரி.
எல்லாமே பிகினிங் ஸ்டேஜ்ல இருக்காங்க.
Okay okay.
எல்லா மனுஷர்களுக்கும் எல்லாரும் நம்மளை பார்க்கணும்னு ஆரம்ப காலகட்டம் தோணும்.
சரி
ஆனா அவங்க தேவனோடு வளர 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 அவங்க தேவனுக்குள்ள வளர்ச்சி அடைய வசனத்தை உட்கொண்டு அவங்க மனது ரெனியூ ஆகுறப்ப நார்மலா வந்துருவாங்க.
சரி. ஓகே.
எடுத்த உடனே ஒருத்தனை பரியாசம் பண்ணிடக்கூடாது, கிரிட்டிசைஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப கவனமா இருப்பாங்க.
ம் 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 ஓகே.
மத்தவங்க வந்து கிரிட்டிசைஸ் பண்றாங்க பாருங்க, அதையும் அப்பாவால ஏத்துக்க முடியாது.
ம் ஏத்துக்க முடியாது.
நான் ஜெபத்திற்காக இதை சொல்லுகிறேன்றவங்களை வந்து அப்பாவை ஜெபத்துக்காக சொல்றவங்கள டைரக்டாவே பேசிடலாமே. நீங்க எதுக்கு வந்து ஒரு வீடியோ எடுத்து ஒரு டிஸ்கஸ் பண்ணி அதை யூடியூப்ல போட்டு ஜெபத்துக்காக செய்கிறேன்னா, நீங்க டைரக்டா ஒரு போன் பண்ணி, அண்ணே நீங்க செய்யறது இப்படி எனக்கு ஒரு மாதிரி நெருடலா இருக்குண்ணே, இப்படி இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்ட்டு சம்பந்தப்பட்ட நபரோடவே பேசிட்டா அதுக்கு எதுக்கு நம்ம வீடியோ எடுக்கணும், யூடியூப்ல போடணும், ஜெபத்துக்காக செய்யறேன்னு ஏன் சொல்லணும்னு வாங்க.
ஆ, சரி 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 சரி. ஓகே ஓகே. ஆ ஆ ஓகே ஓகே. சரி. ம் கண்டிப்பா கண்டிப்பா. ம் Okay okay okay.
அதனால யாரையுமே அப்பா கிரிட்டிசைஸ் பண்ண விரும்ப மாட்டாங்க.
சரி சரி.
ஒருவேளை.